வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, February matham Thulam Rasi palankal நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே துளாராசியோட அதிபதி சுக்கிரன். இந்த துளாராசி நேயர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், விடாமுயற்சி, அப்படி ஒரு நேர்மையா இருக்கக்கூடிய ஒரு ராசி எதுனா Thulam ராசி. ஒரு பொருளை ஆசைப்பட்டதுன்னா அது எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் அதை வாங்கணும், அந்த ஒரு டார்கெட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டா அது எப்படியாவது அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு போராட்ட குணம் கொண்ட ராசி எதுவும் Thulam ராசி தாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த பிப்ரவரி மாதத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு சாதகமா இருக்குமா அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே துளாராசி பொறுத்தளவுல கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதமா வந்து பாத்தீங்கன்னா உடல் ரோக பிரச்சனை, வருமானம் இருக்காது, கடன் தொல்லைகளை கொடுக்கும், ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள் பண்ணியிருக்கும், குடும்பத்துல பிரச்சனைகள் உண்டு பண்ணியிருக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு நடந்திருக்கும். இப்ப இந்த பிப்ரவரி மாதம் உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் இப்ப கும்பராசியில சனியோட சேர்க்கை பெற்று இருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப மீன ராசிக்கு மாற போறார். மீன ராசியில வந்து சுக்கிர பகவான் உச்ச பெற போறார். அதாவது ராகு பகவானோட சேர்க்கை பெற்று இருக்க போறார். உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்க போறாரு பிப்ரவரி மாதம். அதே மட்டும் இல்லாம அஞ்சாம் இடத்துல சனியும் புதனும் சேர்க்கை பெற போறாங்க. அப்படி சனி புதனும் சேர்க்கை பெறும் பொழுது ஒரு பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் ஒரு நிரந்தர தீர்வு காண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுக்கலாம், எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், அந்த தைரியம் உங்ககிட்ட வரப்போகுது. நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா பூர்வீகத்தை இடமே வேண்டாம், விட்டுட்டு எங்கேயாவது போயிடலாம், சொந்த ஊர் வேண்டாம், சொந்த இடம் வேண்டாம், நான் வாடகை வீட்டுல போனா நான் நிம்மதியா இருந்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஓடிக்கொண்டுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதியான வாழ்க்கைங்கிறது கண்டிப்பா இந்த பிப்ரவரி மாசத்துல இருந்து உங்களுக்கு தொடங்க போகுது. நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மனக்குழப்பங்கள், ஒரு முடிவெடுக்க முடியாம இது பண்ணலாமா அது பண்ணலாமா அங்க போகலாமா இங்க வரலாமா அப்படிங்கிற ஒரு தடுமாற்றங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கு காரணம் அஷ்டம குரு. எட்டு உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. அந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பரிவர்த்தனை யோகம் இந்த மாதம் தர போறாரு. அதாவது குருவோட வீட்டுல சுக்கிர பகவானும் சுக்கிரனோட வீட்டுல குரு பகவான் இருக்க போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு என்னன்னா எதிரிகள் உங்களை சூழ்ந்து இருந்தாலும் இருந்தாலுமே கூட அது ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு போராட்ட குணம் இருக்கு உங்ககிட்ட. வந்து இந்த மாதத்துல உன்னால பண்ண முடியாதப்பா அப்படின்னு யாராவது சொன்னா கூட நான் பண்ணி தீருவேன், சாதிச்சு காமிப்பேன் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளேயே வரப்போகுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா விடாமுயற்சியும் உங்க மேல ஒரு தைரியமா நம்பிக்கை இருந்து தொடர்ந்து போராடுங்க. கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ப கல்வியில மாணவர்கள் வந்து பார்த்துட்டீங்கன்னா சில தடுமாற்றங்கள் வரும். அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அந்த புதன் வந்து இப்ப சனியோட சேர்க்கை பெற போறாரு. அந்த சனியோட சேர்க்கை பெறும் பொழுது மாணவ செல்வங்களுக்கு மந்த நிலைங்கிறது உருவாகும். நம்ம இன்னைக்கு ஒரு படிக்கக்கூடிய ஒரு விஷயம் நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்குள்ளேயே வரும். அதனால நீங்க வந்து பயப்படாம குழப்பங்கள் இல்லாம நீங்க அது படிங்க. அப்படி படிக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் மதிப்பெண்களும் கண்டிப்பா வரும். நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமண யோகம். ஒரு மனிதனா பிறந்தா திருமண யோகங்கிறது கண்டிப்பா இருக்கணும். நமக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா ஆகாதா? எப்பவுமே துளாராசி பொறுத்தளவு வந்து பாத்துட்டீங்கன்னா நினைச்சது சாதிக்கணும் அப்படிங்க அப்படி என்ன கொண்ட ராசிதான் அது. அப்படி இருக்கும்போது வர்ற பார்ட்னரும் தனக்கு பிடிச்சிருக்கணும். நான் ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணணும், ஆசைப்பட்ட பையனை மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமும் அவங்களுக்குள்ளேயே இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த துளாராசிக்கு பொறுத்தளவுல பிப்ரவரி மாதம் மாங்கல்ய யோகங்கிறது கண்டிப்பா இருக்கும். அஷ்டம குரு எட்டுல இருக்கு, நமக்கு வந்து திருமணம் தடங்கள் ஆகுமா? அப்படி இருந்தாலுமே கூட உங்களுக்கு பாதிப்புகள் வராது. கண்டிப்பா மாங்கல்ய யோகம் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் இருக்காரு. அந்த கேது பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லது பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால வந்து நீங்க பெரிய பாதிப்புகள் எல்லாம் வராது. கண்டிப்பா திருமண யோகங்கிறது கண்டிப்பா வரும். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா இப்ப இந்த பிப்ரவரி மாதம் ஆணினோட ஜாதகத்தினால நீங்க சுக்கிரன் உச்சம் பெறும் பொழுது நீங்க இந்த பிப்ரவரி மாதத்துல மனைவியை சார்ந்து எந்த ஒரு விஷயம் நீங்க பண்ணாலும் கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். நிறைய பேருக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா மனைவி பேச்சு கேட்காம எதா இருந்தாலும் நான் தனிச்சையா முடிவெடுத்து நான் பண்ணுவேன் அப்படி நினைச்சவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த பிப்ரவரி மாதம் உச்சம் பெறும் பொழுது உங்க ராசிநாதன் மீன ராசியில உச்சம் பெறும் பொழுது நீங்க மனைவியை சார்ந்து எந்த ஒரு விஷயம் நீங்க பண்ணாலும் அது கண்டிப்பா டெவலப்ங்கிறது ஆகும். நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நண்பர்களால உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். ஆஹ் கணவன் மனைவிக்குள்ள பாத்தீங்கன்னா மத்தவங்க பேச்சு எடுத்து நீங்க பேசி உங்களுக்குள்ளேயே வந்து பாத்துட்டீங்கன்னா மனக்கசப்புகள், மன க கருத்து வேறுபாடுகள் இது எல்லாமே உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்துட்டு போகும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். அதே மாதிரி வாகன யோகங்கிறது துளாராசி பொறுத்தளவு நீங்க தாராளமா ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், இல்ல பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா இந்த மாதத்துல நீங்க வாங்குங்க. அப்படி வாங்கும் பொழுது உங்களுக்கு வாங்குறதுக்கான பலனுங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி கடன் வந்து ஒரு பகுதி க கட்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் உங்களுக்கு வரும். குடும்பத்துல மன நிம்மதியும் தொழில்ல ஒரு நிரந்தரமான வருமானங்கிறது கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் வந்து வெளியூர் போகலாமா, வெளிநாடு போகலாமா அப்படி நினைச்சவங்களுக்கெல்லாம் நமக்கு விசா கிடைக்குமா அப்படிங்கறத நினைச்சவங்களுக்கெல்லாம் கட்டாயம் விசா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்க நிரந்தர வேலை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கான ஒரு அங்கீகாரங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேத்துக்கு வந்து தொழில்ல சில மாற்றங்கள் வரும். ரொம்ப நாளா வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க.
உங்களுக்கான அங்கீகாரம் இல்லாம இருக்கும். அவங்களுக்கு வந்து திடீர் ஒரு மாற்றம் வந்து ஒரு ஹையர் பொசிஷனோ இல்லை வேற கம்பெனில நீங்க சேஞ்ச் பண்ணி அங்க உங்களுக்கு ஹையர் பொசிஷன் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கட்டாயம் அமையும். அதனால இந்த வாய்ப்பை நீங்க தவற விடாம கண்டிப்பா உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்கு காரணம் உங்க தைரியத்தை கொடுக்கக்கூடியவர் உங்க ராசிநாதன். ஆறாம் இடத்துல மாரகாதிபதி மறந்திருந்தாலுமே கூட ராகுவோட சேரும் பொழுது கண்டிப்பா அந்த ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு விடாமுயற்சி நல்ல விஸ்வரூப வெற்றியாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அதனால எதா இருந்தாலும் துணிஞ்சு நீங்க பண்ணுங்க. பட் இப்ப சனியோட சூரியன் வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதிக்கு மேல மகர ராசியில இருக்கிற சூரிய பகவான் அஹ் கும்பராசிக்கு வரப்போறாரு. அப்படி கும்பராசிக்கு வரும்போது பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதிக்கு மேல அஹ் துளாராசியோட தந்தை அஹ் அவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய தாய் வகையில இருக்கட்டும், தந்தை வகையில இருக்கட்டும், உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்க முடிஞ்ச அளவுக்கு இரவு நேர பயணங்கள் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இதை விட அது பெருசு, அதை விட அது பெருசுன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்கறதுக்கு ஆசைப்படாம பார்த்துக்க சொல்லுங்க. கண்டிப்பா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு நல்ல பலன்கிறது கண்டிப்பா கொடுக்கும். பட் நம்ம என்னதான் கிரக நிலைகளோட கோச்சாரப்படி நம்ம பார்த்தாலும் கூட தன்னுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபதிகள் உங்களுக்கு நல்லா இருந்து உங்களுக்கு அந்த ஜாதக பலன் உங்களுடைய முழு பலனும் நீங்க தெரிஞ்சு அதனோட வழிகள் நீங்க போகும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். அதனால நீங்க உங்களோட ஜாதகத்தை முழு பலனும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்சல்டிங் பண்ணிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதகம் அனுப்பிவிடுங்க. ஆஹ் உங்களை ஜாதகத்துக்கான முழு பலன் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.